ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தாலே தெரியும், இந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் சிக்கன் பிரட்டல் மசாலா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து ஒரு துளி தண்ணி கூட சேர்க்காம அவ்வளோ ஒரு டேஸ்டியாக குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய, ஒன்ஸ் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா அடிக்கடி செய்யக்கூடிய இந்த சிக்கன் பிரட்டல் மசாலா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த சிக்கன் பிரட்டல் மசாலா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்டியான சிக்கன் பிரட்டல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 3 துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். இது நல்லா பொரிஞ்சதும் நான் எடுத்திருக்கிறது 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்து அதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் சிக்கன் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலருக்கு வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்கியதும் இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாடை போயிட்டு மணம் வரும் வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு மணம் வந்துருச்சு. இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது ரெண்டையும் நம்ம முதல்ல சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்து கூட எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரி வதக்கும் போது நம்ம செய்யக்கூடிய இந்த சிக்கன் பிரட்டல் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நமக்கு மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் எண்ணெயில் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் 4-5 பச்சை மிளகாய் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். இந்த பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக அப்படியே கீறி போடாமல் நடுவில் மட்டும் கொஞ்சமாக கீறிட்டு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாயும் கருவேப்பிலை இலைகளையும் எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துருவோம்.
பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட கருவேப்பிலை இலைகளும் பச்சை மிளகாயும் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி நல்ல பழமாக எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். கூடவே இந்த சிக்கன் பிரட்டலுக்கு தேவையான உப்பும் நம்ம இந்த இடத்துல சேர்த்து நல்லா தக்காளி கூட வதக்கிக்குவோம். உப்பு வந்து இந்த நேரத்தில் சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமாக நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பையும் தக்காளியும் சேர்த்து நல்லா குழஞ்சு வரணும் தக்காளி, அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வெந்திருக்கணுங்க. அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய சிக்கன் பிரட்டல் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போது சிக்கன் 65 மசாலா 2 டீஸ்பூன், சிக்கன் குழம்பு மசாலா 1.5 டீஸ்பூன் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு தக்காளி கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த சிக்கன் பிரட்டலுக்கு வந்து சிக்கன் வறுவல் மசாலா சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. மசாலா சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். பாருங்கள், நமக்கு இப்போ பார்த்தாலே தெரியுது அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1 கிலோ சிக்கனை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து மசாலா கூட நல்லா ஒரு 2 to 3 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம இதில் தண்ணி ஒரு துளி கூட சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் வந்து நம்ம வந்து இந்த சிக்கனில் இருந்து வரக்கூடிய இந்த தண்ணியில் இருந்து தான் நம்ம வந்து இந்த சிக்கன் பிரட்டல் மசாலாவே நம்ம செய்கிறோம். சிக்கன் சேர்த்து ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா மசாலா கூட இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதை வந்து இப்போ நம்ம மூடி போட்டு இதை நல்லா வேக விடணும். குறைஞ்சது 8 to 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விடணும். மூடி போட்டு 10 நிமிஷமும் நம்ம அப்படியே மூடி விட்டுறாமல் இடைக்கிட ஓப்பன் பண்ணி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சிக்கன் செம்ம சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுக்கு. இதிலிருந்து தண்ணியும் நமக்கு வெளியில் வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இனி இதில் வந்து மூடி போடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து 5 to 6 நிமிஷம் இதை வந்து ஓப்பன்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
இந்த சிக்கன் பிரட்டல் மசாலா பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கரம் மசாலாவும் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். சிக்கனும் நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. செம்ம செம்ம சூப்பராக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒரு துளி தண்ணி கூட சேர்க்கலைங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிளகுத்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்து கலந்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை கூடவே கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான நல்ல கலர்ஃபுல்லான சிக்கன் பிரட்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் பண்ணியிருக்க இந்த சிக்கன் பிரட்டல் மசாலா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.